தேர்தலை பொறுத்த அளவில் தேர்தல் ஆணையம் என்பது தேர்தல் வாக்குப்பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே bjpக்கு ஆதரவாக அந்த களத்தை வந்து செட் பண்ணுற வேலையை இப்போ செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து இதில் வெளிப்படையாக தெரிஞ்சுது. இதுக்கு முன்பாக வந்து rahul gandhi அவர்கள் வெளிப்படுத்தின ஹரியானாவோ மத்திய பிரதேஷ் இது மாதிரியான இடங்களில், மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் அது வந்து வெளிப்படையாக அவர்கள் செய்யலை. ஆனால் இந்த தேர்தலில், பீகார் தேர்தலை பொறுத்த அளவில் எஸ்ஐஆர் என்பதன் மூலமாக அது வெளிப்படையாக செய்திருக்காரு. இன்றைக்கி போன தேர்தல் 2020 ஆர்ஜேடி வெற்றி பெற்ற தொகுதிகள் அதனுடைய மார்ஜின் இப்போ அந்த தொகுதிகள்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு. அந்த மார்ஜினையும் அங்கே வாக்காளர்கள் எவ்வளோ பேர் டெலீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது அந்த டெலீட் பண்ணப்பட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அந்த மார்ஜினை விட திட்டமிட்ட முறையில் அந்த தொகுதிகள்லாம் குறி வச்சு டெலீட் பண்ணப்பட்டதாக நாம் கருதுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ election கமிஷன் வந்து முதல்ல ஒரு கிரவுண்டை செட் பண்ணிடுறாங்க அவங்களுக்கு ஃபேவரபுளாக. ஆனால் bjp வந்து வெறும் election கமிஷனை மட்டும் நம்பலை, அவர்கள் பல விதமான தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதில் என்னென்ன பண்ணுறாங்க, முதல்ல ஒரு சோஷியல் காம்பினேஷன், அதுக்கான அலையன்சஸை செட் பண்ணுறது, அதை ரொம்ப நீண்ட காலமாகவே அவர்கள் குறி வச்சு செய்கிறாங்க. ரெண்டாவது பொலிட்டிக்கல் அலையன்ஸை சரியாக ஸ்டிச் பண்ணி அதுக்குள்ளே வந்து ஒரு கோயஷனை வந்து ஏற்படுத்துறது, அவங்களுக்குள்ளார எந்தவித ஒரு நெருடலும் இல்லாமல் அந்த கூட்டணியை கொண்டு போவது மாதிரியான ஒரு தோற்றத்தை வாக்காளர்கள் முன்னால் வைக்கிறது, இது ஒன்று. அடுத்தது ஊடகங்கள் மூலமாக இவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள்ங்கிற ஒரு நேரட்டிவை முன்னேறதை செட் பண்ணுறது. இது மாதிரி 4 முனைகளில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. இதை கவுண்டர் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆர்ஜேடிக்கு congress உக்கோ அங்கே பலம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை என்பது தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எப்படி அவங்களுக்கான ஒரு கிரவுண்டை செட் பண்ணுது அப்படிங்கிறதுல இந்த 10,000 ரூபாயும் உள்ளடக்கம். இதையே நீங்கள் இப்போ இந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் நாளைக்கு இந்த ஒரு வருஷத்துக்கான மகளிர் உரிமை தொகையும் நாங்கள் 12,000த்தையும் ஒரே இதில் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி 12,000 நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சார்னா உடனடியாக தேர்தல் ஆணையம் களத்தில் இறங்கி அதை செயல்படுத்த விடாமல் தடுக்கும். எனவே தேர்தல் ஆணையம் வந்து இது மாதிரி ஒருதலை பட்சமாக இருந்து பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு நிலையை, ஒரு களத்தை அவங்க வந்து உருவாக்குறாங்க. அந்த பெண்களுடைய வாக்குகள் வெறும் 10,000 ரூபாயில மட்டும் வந்துடல, அதுக்கு முன்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிற அந்த மதுவிலக்காலையும் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே நம்ம தமிழ்நாட்டில் இதை வந்து கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம இதை எல்லாத்தையும் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து rahul gandhi அவர்கள் ரொம்ப சரியான முறையில் இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் எடுக்கிறார். ஆனால் rahul gandhi யை வந்து ஒரு ஒரு பிம்பமாக பயன்படுத்தி கொண்டு தேர்தல் காலங்களில் பேரம் பேசுறது மட்டும் போதாது. rahul gandhi யை ஒரு தலைவராக உருவாக்க வேண்டியதில், அதை ஒரு அக்செப்டன்ஸ் மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டியதில் காங்கிரஸ்காரர்களுக்கு பொறுப்பு இருக்குது. அந்த rahul gandhi அவர்களுக்கு காங்கிரஸ்லேயே அந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கா என்ற கேள்வி மக்களுக்கு வர்ற மாதிரி நடந்துக்கிறது இருக்குல்ல. ஏன்னா அப்போ அவர் அந்த ஓட்சோரி இதே எடுத்துகிட்டு போகிறாருன்னு வச்சிங்க, வாக்கு திருட்டு, அதை வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு கீழே கொண்டு போகணும். இந்த எஸ்ஐஆரில் congress தானே முதல்ல களத்தில் நின்று, ஏன்னா அவர் தானே வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு இன்னைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.